அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, தேசிய பிரிவினை வரலாறு, அதாவது வந்து இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இப்படின்னு ஒருங்கிணைந்த அகண்ட பாரதமாக இருந்த நம்முடைய தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து சுதந்திரம் இந்தியா பெற்ற பிறகு நம்முடைய தொங்கு சதையான நம்முடைய சகோதரர்களான பாகிஸ்தான் என்ன செய்றாங்க, நம்முடைய தேசத்தை விட்டு பிரிந்து போறாங்க. அதாவது வந்து தனி நாடு கேட்கிறாங்க. இந்தியா என்ற இந்த ஒற்றை நாட்டுக்குள்ள இருந்த முஸ்லீம்கள் எங்களுக்கு இந்தியாவுக்குள்ள இருக்க விருப்பம் இல்லை, எங்களுக்கு தனி நாடு கொடுங்க என்று இந்தியாவை துண்டாடி சென்று விட்டார்கள் பாகிஸ்தானியர்கள். அப்ப இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் மனக்குழப்பத்தையும் இந்திய தேசத்தையே வந்து இரண்டாக பிளந்து எடுத்து கொண்டு போன அந்த அந்த இரத்த களரியான வரலாறு ரொம்ப கொடூரமானது. அப்ப இதுக்கெல்லாம் வந்து மூல காரணமாக மூளையாக திகழ்ந்தவர் யார் கேட்டால் பல பேர் தேச பிரிவினைக்கு பிரிவினைக்கு காரணமாக இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் மூளையா செயல்பட்டவர் வந்து முகமது அலி ஜின்னா. அவர் தான் என்ன செய்யறாருன்னா இந்தியாவில இருந்து பாகிஸ்தானை பிரிச்சு எடுத்துட்டு வெளியே போறார். அப்படி போகும்போது அந்த அங்கிருந்து தான் இப்ப நம்ம வரலாறுக்கு போறோம். நம்ம எப்படி தேசம் பிரிவு பிரிவினை நடந்தது அதெல்லாம் வேற இதெல்லாம் நம்ம பார்த்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தேசம் பிரிக்கப்பட்டுருச்சு. முத நாள் பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்துட்டாங்க, நமக்கு இந்தியாவை அப்புறம் பிரிட்டிஷ்காரன் பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். போன பிறகு முகமது அலி ஜின்னா வந்து சரிப்பா நாடெல்லாம் பிரிச்சு எடுத்தாச்சு, முஸ்லீம்களுக்கு ஒரு நம்ம நான் இஸ்லாமிய நாடு உருவாக்கி கொடுத்துட்டோம். அவர் இஸ்லாமிய நாடுன்னு உருவாக்குனாரு. ஆனா அது இஸ்லாமிய நாடா கிடையாது. பாகிஸ்தான் வந்து ஒரு இஸ்லாமிய நாடு கிடையாது, அது இந்தியா போல ஒரு ஜனநாயக நாடு தான் வைங்களேன். அப்ப ஒரு இன்னைக்கு இருக்கிற அந்த பாகிஸ்தானை வந்து அவர் பிரிச்சு கொடுக்குறாரு. அவர் இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தானா அதுக்குள்ளதான் பங்களாதேஷ்லாம் இருந்தது. பங்களாதேஷ் பின்னாடி இது பிரச்சனையே வெளியே வந்துட்டான்னு வைங்களேன். அப்ப வந்து அந்த பாகிஸ்தானை பிரிச்சு கொடுத்தது யாரு? முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னா பிரித்து கொடுத்த பிறகு அவருக்கு ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்தது. அது ஏதோ அவருக்கு ஒரு ஒரு சோர்வு, ஒரு கவலை இருந்துகிட்டு தான் இருந்தது. சரி, நம்ம போய் காஷ்மீர்ல போய் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு முடிவு செஞ்சு என்ன செய்யறாருன்னா, அவர் வந்து தன்னுடைய பிரிட்டிஷ் அதிகாரியை தலைமை செயலாளரை கூப்பிட்டு, நான் வந்து காஷ்மீருக்கு போகணும், நீங்க எனக்கு போய் அங்கே வந்து சில ஏற்பாடு செய்யுங்க, தங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு களைப்பு டயர்டுன்னு வைங்களேன், நேராக பாகிஸ்தான் இதுக்கு காஷ்மீருக்கு போயிடுவாங்க. அன்னைக்கு வந்து அந்த குண்டு சத்தம் கிடையாது, ரத்தக்கரை கிடையாது, அன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய கலவரம் கிடையாது, மத துவேஷம் கிடையாது, தீவிரவாதம் வகுப்புவாதம் எதுவுமே அந்த இடத்துல கிடையாது. உண்மையான அன்னைக்கு வந்து ஒரு அமைதி பூங்காவாக காஷ்மீர் விளங்கியது. அப்ப காஷ்மீர்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறார். ஏன்னா காஷ்மீர்ல வந்து இவர் வந்து சுத்தாத இடமே கிடையாது. முகமது அலி ஜின்னா இருக்கிறாரு, அவர் அந்த ரெண்டு மலை இடுக்கு இடையில சந்து பொந்து எல்லாமே சுத்தின ஒரு ஆள்.
அவங்க போலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு அதை ரெஸ்ட் எடுக்க தான். ஏன்னா அவருக்கு உடல் நல்லா சரியில்லை. ஏன்னா தேச பிரிவினையும் போது அவருக்கு ரொம்ப வயசாக இருந்தது, ரொம்ப ரொம்பவே வயசாக இருந்தது. அந்த நேரத்தில் அவருக்கு நுரையீரல் பிரச்சனை இருந்தது. டாக்டர் வந்து கடுமையாக வந்து அவர் எச்சரிச்சாங்க, நீங்கள் வந்து ஓய்வு எடுத்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சாரு, சரி ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி காஷ்மீருக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா, இங்க இருந்து அந்த பிரிட்டிஷ் செயலாளர் அனுப்பி வச்சார் இல்லையா, அவர் போய் இந்த மாதிரி ஜின்னா வராருங்க, ஓய்வு எடுக்கலான்னு வராரு அப்படின்னு சொன்னா, ஹரிசிங்குன்னு அங்க ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து இந்த பிராமண இனத்தை சேர்ந்த ராஜா போல இருக்கு. அந்த ஆள் என்ன சொல்லிட்டாரு, ஜின்னா ஒரு டூரிஸ்டா கூட இந்த காஷ்மீருக்குள்ள காலை வைக்க கூடாது அப்படின்ட்டார். ஏன்னா வந்து அன்னைக்கு காஷ்மீர் வந்து ஒரு தனி சமஸ்தானம், அது வந்து இந்தியாவோடையும் சேரல, பாகிஸ்தான் கூடயும் சேரல. பொதுவா வந்து அந்த இந்தியா பிளவுபட்ட பிறகு தனித்தனியா சமஸ்தானங்கள் நிறைய பேர் இருந்தாங்க. சமஸ்தானம்னா நீங்க என்ன நினைக்க கூடாதுன்னா பெரிய அவங்க ஒரு ராஜான்னு சொல்லிக்குவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு கொசுவத்தி சுருளை கூட கொளுத்தி வைக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம ஊரு க கலெக்டர் இருக்கார் இல்லையா, மாவட்ட கலெக்டர், அவருக்கு உண்டான அதிகாரம் தான் அன்னைக்கு உள்ள சமஸ்தான ராஜாக்களுக்கே இருந்தது. சமஸ்தானம்னு சொல்லிக்குவாங்க, அந்த பகுதிக்கு நான் தான் ராஜான்னு சொல்லுவாங்க. ஆனா பவர்லாம் அவங்களுக்கு கிடையாது, எல்லாம் வெள்ளைக்காரங்க தான் பவர் இருக்கும். அப்ப தனித்தனியாக இருந்த சமஸ்தானங்களை எல்லாம் வல்லபாய் பட்டேலோ நேரு என்ன செய்யறாரு, இந்தியாக்குள்ள எல்லா சமஸ்தானங்களும் கொண்டு வந்துட்டாரு. அதாவது இந்தியா என்பதே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு நாடு தானே, பல மாநிலங்களுடைய கூட்டாட்சி தானே இந்தியா. அதனாலதான் நம்ம கூட ஒன்றியம் சொல்றோம். மத்திய அரசுன்னு சொன்னாலும் சரியான வார்த்தை ஒன்றிய அரசு தான். பல மாநிலங்களை தழுவித்தான் மத்திய மத்தியில வந்து ஆட்சி நடத்துறாங்க. அப்ப நம்மளுடைய தயவால தான் அவங்க ஆட்சி நடத்துறாங்க, அது வேற விஷயம் வைங்களேன். இப்ப பல மாநிலங்களை தழுவிய ஒரு நாடாக இந்தியா அன்னைக்கு உருவாக்கப்படுது. அப்ப சமஸ்தானங்கள் தான் இருந்தது. அது போல ஒரு சமஸ்தானம் தான் காஷ்மீர், ஹைதராபாத் எல்லாம். அப்ப ஹைதராபாத்தும் காஷ்மீரும் அன்னைக்கு இந்தியாவுக்குள்ள வரல. அப்புறம் முன்னாடி ஹைதராபாத் வந்துட்டாங்க, காஷ்மீர் வரல. ஆனா பாகிஸ்தான்காரங்க என்ன நினைச்சாங்கன்னா நம்ம பக்கம் வரும்னு அவங்க நினைச்சாங்க. இதுக்கிடையெல்லாம் முகமது அலி ஜின்னா அங்க ரெஸ்ட் எடுக்கலாம்னு போனா ஹரி சிங் சொன்ன வார்த்தை அவர் தலையில இடி விழுந்த மாதிரி இருந்தது. என்னடா இது, நம்ம கிட்ட அவங்க வர மாதிரி இருப்பாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தா இந்த நாட்டுடைய அந்த சமஸ்தான ராஜா நம்மளோட உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அவருக்கு பெரிய கவலையா போயிருச்சு. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா காஷ்மீர்ல பெரும் பகுதி மக்கள் வந்து முஸ்லீம்கள், அங்க ஆட்சி செய்யறது ஒரு இந்துவா இருந்தாலும் அந்த பூர்வக்குடி மக்கள் எல்லாமே முஸ்லீம்கள், மெஜாரிட்டி அவங்க தான். ஐயா பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு, முஸ்லீம் நாடு, அப்ப காஷ்மீரும் முஸ்லீம் மக்கள். அப்ப லாஜிக்கா பார்த்தா இவங்க காஷ்மீர் வந்து பாகிஸ்தான் கூட தான் சேர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு அவங்களும் நம்பி இருந்தாங்க. இந்தியாவும் அப்படிதான் நம்பிச்சு. ஆனா ஹரிசிங் என்ன செஞ்சிட்டாரு, ஜின்னா உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன செய்யறாரு ஜின்னா, இது எப்படி இதை நம்ம சரி செய்யறது, இப்ப நம்ம கையை விட்டு இது போயிரும் போல இருக்க. அப்ப இதுக்கு உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் ஒண்ணு கூட்டுறாங்க. ஜின்னா என்ன செய்யறாருன்னா பாகிஸ்தானுடைய பிரதமர், அந்த இராணுவ தளபதி, இவங்களை எல்லாம் கூட்டி வச்சு ஒரு மஷூரா ஒன்று பண்றாரு, ஒரு ஆலோசனை கூட நடத்துறாரு. அதுல ஒரு மூணு விதமான ஆலோசனைகள் முன்வைக்கப்படுது. முதல் ஆலோசனை என்னன்னு கேட்டா, நாம காஷ்மீர்கிட்ட போருக்கு போலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை வைக்கிறாங்க. அப்ப ஜின்னா சொன்னாரு, உள்கட்டமைப்பு ஒழுங்கா செய்யல, இந்த நேரத்துல போருன்னு போனா நமக்கு வந்து நஷ்டம் தான், நஷ்டத்தை தான் நம்ம சந்திக்கணும், அதனால அது சரிப்பட்டு வராது. ஏன்னா காஷ்மீருக்கு போருன்னு படை திரட்டி பாகிஸ்தான் போனா கூட இந்தியா சும்மா இருக்காது இல்லையா? இதையெல்லாம் தொலைநோக்கு சிந்தனையோட ஜின்னா அந்த ஆலோசனையை தட்டி விடுறாரு. அதுக்கு பிறகு இன்னொருத்தர் சொல்றாரு, நாம வந்து காஷ்மீருக்குள்ளேயே நம்ம பணத்தையும் ஆயுதத்தை இறக்கி அந்த மக்களை வந்து நமக்கு சார்புள்ள மக்களா மாத்துவோம். அப்ப அந்த மக்கள்ல அதிகமான மக்கள் வந்து பாகிஸ்தான் கூட தான் சேரணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா காஷ்மீர் வந்து நம்ம கூட வந்து சேர்ந்துரும். இந்த ஆட்களை இறக்கி கலவரத்தை மூட்டி நம்ம பக்கம் அந்த மக்களை இழுத்துடலாம்னு அந்த ஆலோசனையும் ஜின்னா தட்டி விட்டுட்டாரு, இது வேலைக்கு ஆகாதுன்னு. மூணாவதா ஒரு ஆலோசனை வைத்தாங்க. அந்த ஆலோசனை தான் சூப்பர் ஆலோசனை. இந்த ஆலோசனையை கேட்ட பிறகு அங்க இருந்த அந்த கர்னல், அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் எல்லாருமே, அதாவது பிரதமர் எல்லாரும் வாயடிச்சிட்டாங்க. இந்த ஆலோசனையை வைத்தவர் யாரு, அப்படி என்ன ஆலோசனையை அவர் வைத்தாரு என்ற அந்த தொடர்ச்சியை இன்ஷால்லா அடுத்த பதிவுல பார்ப்போம். தேச பிரிவினைக்கு பிறகு என்னென்னலாம் இந்த நாட்டுல அரங்கேறியது, எவ்வளவு கொடுமை நடந்தது, பாகிஸ்தானுடைய அந்த உண்மையான அந்த ஆட்சியுடைய லட்சணம் என்ன, இந்தியாவுடைய தியாகம் என்ன என்பதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். எல்லா புகழும் ஏக இறைவன்.